எல்லாம் ஓகேவா? லைவ் ஸ்டார்ட் ஆயிடுச்சா?
ஆமா, நீங்க பேசுங்க.
ஓகே. நியூஸ் டிவி நேயர்களுக்கு வணக்கம். 12ஆம் வகுப்பு தேர்வு முடிவுகள் இன்று வெளியான நிலையில் நமது குமரி மாவட்டத்தில் மூக்காம்பட்டி அரசு மேல்நிலைப் பள்ளியை சார்ந்த பூமாரி மற்றும் மீனா என்பவர்கள் மாவட்டத்தில் முதல் மற்றும் இரண்டாம் இடத்தை பிடித்துள்ளனர். இப்பொழுது நாம் அவர்களிடம் சில கேள்விகளை கேட்கப் போகிறோம். வாங்க பூமாரி. பூமாரி அவர்கள் 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் 600க்கு 592 மதிப்பெண்கள் எடுத்து மாவட்டத்தில் முதலிடம் பிடித்துள்ளார். இதை பற்றி அவரிடம் கேட்போம். நீங்க சொல்லுங்க பூமாரி, 592 மார்க் எடுத்து குமரி மாவட்டத்துல ஃபர்ஸ்ட்ல வந்திருக்கீங்க. நீங்க எப்படி ஃபீல் பண்றீங்க?
ரொம்ப ஹாப்பியா இருக்கு. இந்த நேரத்துல நிறைய பேருக்கு thanks சொல்லணும்னு தோணுது. எங்க ஹச்சன் சார், மாதிரி எங்களுக்கு நடத்திய டீச்சர் மலர் டீச்சர் முக்கியமா, வேற எங்க அம்மா அப்பா, ராணி அத்தை, அப்புறம் என்னோட ஃப்ரெண்ட்ஸ், இவங்கெல்லாம் சப்போர்ட் பண்ணலன்னா என்னால ஒண்ணுமே பண்ணிருக்க முடியாது. எல்லாரும் தந்த ஊக்கத்தினால நான் இவ்வளவு படிச்சு இந்த மார்க் எடுத்திருக்கேன்.
ஓகே, அடுத்ததா நீங்க என்ன பண்ணலாம்னு முடிவு பண்ணிருக்கீங்க? என்ன படிக்க போறீங்க?
அடுத்தது எனக்கு டாக்டர் படிக்கணும்னு ஆசை. கார்டியாலஜிஸ்ட் ஆகணும்னு ரொம்ப ஆசைப்படுறேன்.
ஓகே ஓகே, வாழ்த்துக்கள். இத பத்தி உங்க அம்மா அப்பா என்ன சொல்றாங்க?
அவங்களும் ரொம்ப ஹாப்பியா ஃபீல் பண்றாங்க. நல்லா படிப்பேன்னு அவங்களுக்கு தெரியும். இந்த அளவு மார்க் வரும்னு அவங்களும் எதிர்பார்க்கலன்னு நினைக்கிறேன். ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க.
ஓகேம்மா, நீங்க எப்படி படிப்பீங்க, எப்பப்ப படிப்பீங்க, அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணி அப்படி நைட் வர இருந்து படிக்கணும், விடிய காலமே எந்திரிச்சு படிக்கணும் அப்படின்லாம் படிக்கல. ராத்திரி ஒரு 10 மணி வரை உட்கார்ந்து படிப்பேன். அதுக்கப்புறம் காலையில 5 மணிக்கு எந்திரிச்சு படிப்பேன். இந்த நேரத்துல எங்க டீச்சரை முன்னாடி கூப்பிடணும்னு ஆசைப்படுறேன், கூப்பிட்டுக்கிட்டேன்.
ஆ ஷுவர், கூப்பிடுங்க.
டீச்சர் வாங்க.
ஆ வாரேம்மா. வணக்கம் டீச்சர். ஆ அனைவருக்கும் வணக்கம். நீங்க சொல்லுங்க டீச்சர், பூமாரியை பத்தி ஒரு சில வார்த்தைகள்.
பூமாரிய பத்தி சொல்றதுக்கு எவ்வளவு நிறைய விஷயங்கள் இருக்கு. நான் அந்த ஸ்கூல்ல 13 வருஷமா வேலை செஞ்சுட்டு இருக்கேன். இந்த மாதிரி ஒரு பிள்ளைய நான் வந்து பார்த்ததே இல்ல. அவ்வளவு நல்ல பிள்ளை, ஒழுக்கமான பிள்ளை, மற்றவங்களுக்கு உதவி செய்யக்கூடிய பண்பு இருக்கும். டீச்சர்ஸ்க்கு கூட அவ்வளவு உதவி செய்வா, அவ்வளவு மதிச்சு நடப்பா. ஒரு டீச்சரை பார்த்தா குட் மார்னிங்கோ குட் ஆஃப்டர்நூன் குட் ஈவினிங் எது சொல்லதுக்கு மறக்க மாட்டா. ஒரு டீச்சரை எப்ப பார்த்தாலுமே அதை சொல்லக்கூடிய ஒரு இது வச்சிருப்பா. அதுவும் இல்லாம ஸ்கூலுக்குள்ள நான் வந்ததை பார்த்தாலே லஞ்ச் பேக், என்னோட பேக் எல்லாத்தையும் வாங்கி ஸ்டாஃப் ரூம்ல கொண்டு வைக்கிறது, எல்லாமே முன்னாடி நின்னு செய்யறது. படிப்பு மட்டும் இல்ல, மத்த ஆக்டிவிட்டிஸ்லயும் அவ்வளவு இதா பார்ட்டிசிபேட் பண்ணுவா. அவ ஃபர்ஸ்ட் வந்திருக்கிறது எனக்கு அதை விட ரொம்ப ரொம்ப பெருமை.
ஓ ஓகே ஓகே டீச்சர், நீங்க பூமாரியை பத்தி இவ்வளவு சொன்னதுக்கு ரொம்ப நன்றிகள்.
ஆ நன்றிமா.
கன்னியாகுமரி மாவட்ட அளவில் முதலிடம் பிடித்த பூமாரியுடன் நமது செய்தியாளர் ஐஸ்வர்யா நடத்தும் கலந்துரையாடலை நேரலையில் காணலாம். வணக்கம் ஐஸ்வர்யா.
வணக்கம் ரஞ்சித். 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் நமது கன்னியாகுமரி மாவட்டத்தில் முதலிடம் பிடித்த பூமாரி மற்றும் இரண்டாம் இடம் பிடித்த மீனா அவர்கள் படித்த பள்ளியின் முன்பாக நாம் நின்று கொண்டிருக்கிறோம்.
ஆம், அந்த மாணவிகள் தாங்கள் முதல் மற்றும் இரண்டாம் இடம் பிடித்ததற்கான காரணங்கள் என்னென்னு சொல்கிறார்கள். அதை பற்றி விரிவாக காணலாம்.
ரஞ்சித், தற்போது நேரலையாக மாணவிகளையும் அவரது பெற்றோர்களையும் வைத்து பேட்டி எடுக்க உள்ளோம். அதை இப்போது நேரடியாக பார்க்கலாம்.
வணக்கம்மா, நம்ம குமரி மாவட்டத்துல ஃபர்ஸ்ட் வந்திருக்கீங்க, வாழ்த்துக்கள். உங்களை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க. வணக்கம், என் பேர் பூமாரி, எங்க அம்மா பேர் லட்சுமி, எங்க அப்பா பேர் முத்துப்பாண்டி. அப்பா ஒரு விவசாயி, அம்மாவும் அவங்க கூட சேர்ந்து ஹெல்ப் பண்ணுவாங்க, மாடு மேய்ப்பாங்க. நாங்க வீட்லயே ஆடு மாடு கோழி எல்லாமே வளர்ப்போம். இந்த பின்னாடி நிக்கிற 3 பேரும் என்னோட ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் ஒரு 2-3 ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு இருக்காங்க. இவங்க தந்த ஊக்கத்தினாலையும் எங்க டீச்சர் நடத்தின பாடம், அவங்க சொல்லி தந்த ஒவ்வொரு இதனாலையும் தான் நான் இந்த அளவு மார்க் எடுக்க முடிஞ்சு.
ஓகே, நீங்க படிக்கிற இந்த பள்ளியை பத்தி நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
எங்க ஸ்கூலை பத்தி கண்டிப்பா சொல்லியே ஆகணும். நான் சின்ன பிள்ளையில இருந்து இந்த ஸ்கூல்ல தான் படிச்சிட்டு இருக்கேன். நானும் சுபின் அவனும் 1ஆம் கிளாஸ்ல இருந்து இந்த ஸ்கூல்ல தான் படிச்சோம். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஸ்கூல். இந்த ஸ்கூலை விட்டு பிரிஞ்சு போறத நினைச்சாலே அவ்வளவு வருத்தமா இருக்கு. ஒவ்வொரு டீச்சரும் அவ்வளவு தங்கமானவங்க. யாருமே நம்ம என்ன டவுட் கேட்டாலும் முகம் சுளிக்கிறதோ தரவு சொல்லி தரேன்னு சொல்றதோ எதுவுமே பண்ண மாட்டாங்க. நல்லா சிரிச்ச முகத்தோட எப்ப டவுட் என்ன கொஸ்டின் கேட்கனாலும் கேட்போம், போய் சொல்லி தருவாங்க. எல்லா டீச்சர்ஸும் ரொம்ப சூப்பர். அதே மாதிரி எங்க ஹட்சன் சார் ரொம்ப நல்லவங்க. எங்களை எங்கேயாவது கூட்டிட்டு போகணுமா, ஏதாவது ஊக்கப்படுத்தணுமா, அடிக்கடி அதை பண்ணிட்டு இருப்பாங்க. ஒவ்வொரு நாள் அசம்பிளில நிக்கும் போதும் ஸ்டேஜ்ல நின்னு எங்களை ஊக்கப்படுத்துற மாதிரி ஒரு வார்த்தை சொல்லாம அவங்க போகவே மாட்டாங்க. அதனால எல்லாருக்கும் thanks சொல்ல நான் ரொம்ப கடமைப்பட்டிருக்கேன்.
ஓகேமா, நன்றி. அதை தொடர்ந்து உங்க பெற்றோர்கிட்ட பேசலாம். அம்மா நீங்க சொல்லுங்க, பூமாரி எப்படி வீட்டுல வந்து எப்படி படிப்பாங்க? டியூஷன் எதுவும் போனாங்களா? எப்படி இவ்வளவு மார்க் எடுத்தாங்க? உங்களுக்கு எப்படி இருக்கு? அதை பத்தி சொல்லுங்க.
வணக்கம். எனக்கு இப்படி மைக்ல எல்லாம் ரொம்ப பேசி பழக்கம் இல்ல. பூமாரியை பத்தி ஒரு சில வார்த்தை சொல்லி நிறைய பேசணும்னு நினைச்சேன். திடீர்னு நீங்க கேட்ட உடனே மறந்த மாதிரி இருக்கு.
ஒண்ணு இல்லம்மா, நீங்க பயப்படாம பேசுங்க.
எங்க பூமாரியை பத்தி சொல்லணும்னா அவதான் எங்க சொத்து, எங்க எல்லாமே அவதான். நான் ஒரு நாளா படி அப்படின்னு சொல்லிட்டு அவளை ரொம்ப கட்டாயம்லாம் படுத்த மாட்டேன். அவளே அவ போக்குல நல்லா படிப்பா. டியூஷனுக்குலாம் எங்கேயுமே விட்டதில்ல. அந்த அளவுக்கு நம்மகிட்ட ரூபாயும் கிடையாது. பல இடத்துல 5:30 வரை ஸ்டடி வைப்பாங்க. அங்க இருந்து படிச்சுட்டு மாதிரி வீட்டுக்கு வருவா. கொஞ்ச நேரம் கழிச்சு மாதிரி அவளும் புக் எடுத்து படிப்பா. ஒரு 10 மணி வரை படிப்பா. மாதிரி விடிய காலத்தை நான் மாட்டுக்கெல்லாம் பால் கறக்க போகும்போது அவளை எழுப்பி விடுவேன். அப்பமா 5 மணில இருந்து படிப்பா. மாதிரி 7:30 வரை படிச்சுட்டு அவளே தலையை கட்டிட்டு இருக்கிறத சாப்பிட்டுட்டு பள்ளியிடத்துக்கு போயிருவா. நான் மாடெல்லாம் மேய்ச்சி எடுத்துட்டு வீட்டுக்கு வரும்போது மணி 10 ஆயிரும். பிள்ளை அதுக்குள்ள பள்ளியிடத்துக்கு போயிருவா. என்னைய கஷ்டமே படுத்த மாட்டா.
ஓ, நீங்க சொல்லதெல்லாம் பார்த்தா பூமாரி அவ்வளவு நல்ல பிள்ளைன்னு எங்களுக்கே தெரியுது. அப்பா நீங்க இதை பத்தி ஒரு ரெண்டு வார்த்தை சொல்லுங்க. அவளை பத்தி சொல்லதுக்கு நான் என்ன சொல்ல, என்னை அவ திருந்த வச்சிருக்கா, அவ்வளவுதான்.
இப்ப அழாதுங்கப்பா.
நான் ரொம்ப குடிப்பேன், வீட்டுல வந்து எல்லாரையும் கஷ்டப்படுத்துவேன். ஆனாலும் பிள்ளை ஒரு நாள் கூட எந்த முகம் சுளிச்சதே இல்ல. அப்பா நான் அவ்வளவு பாசமா நிப்பா. ஆனா அதுல ஒரு துளி பாசம் கூட நான் பிள்ளைக்காண்டி காமிச்சதே இல்ல.
படிச்சுட்டு இருப்பா. சில நேரம் கோபத்துல புக்கை தூக்கி எரிஞ்சிருவேன், போய் படு உறங்குன்னு சொல்லிட்டு லைட் ஆஃப் பண்ணுன்னு சொல்லி அவ்வளவு இது பண்ணுவேன். ஆனாலும் அவ ஒரு நாளும் என்கிட்ட கோவப்பட்டதோ என்னை ஏசுனதோ ஒண்ணுமே கிடையாது. அவ பாட்டுக்கு இருப்பா. நான் லைட்டை ஆஃப் பண்ணா சரி அப்ப உறங்கிட்டுன்ட்டு பொறுத்துட்டு வேற ரூம்ல போய் இருந்து படிப்பா. அந்த அளவுக்கு நான் பண்ணினாலும் பிள்ளை படிச்ச படிப்புனாலும் இப்ப நான் இந்த மைக்கு முன்னாடி வந்து எல்லாரும் ஊரறிய நின்னுட்டு இருக்கேன். என்னைய பத்தி எங்க ஊர்ல குடிகாரன் தான் பேசுவாவ. என் பிள்ளைய அந்த குடிகாரனுக்கு மொவன் தான் சொல்லுவாவ. ஆனா இன்னையில இருந்து ஒரு முடிவு எடுத்திருக்கேன், இனி அந்த குடி பக்கமே போகக்கூடாது. பிள்ளையில பொண்டாட்டிட்டு சந்தோஷமா வாழணும். இப்படி வாழாம மாதிரி அது என்ன வாழ்க்கை? குடிச்சு குடிச்சு நம்ம உடம்பையும் கெடுத்து பிள்ளைகள் பொண்டாட்டிய மனசையும் காயப்படுத்தி இன்னைக்குதான் நான் திருந்திருக்கேன். இதை பார்த்துட்டு இருக்க நீங்க ஒவ்வொருத்தவிலும் யாராவது இப்படி குடிக்கவே இருந்தா கொஞ்சம் திருந்துங்க. நம்ம பிள்ளைகள் மூஞ்ச பாருங்க, பாவம் அந்த பிள்ளைகள். ஒண்ணும் தெரியாத பச்சை பிள்ளைகள் என்ன செய்யும்? நம்ம ஈஸியா குடிச்சிட்டு வீட்டுல வந்து சண்டை போட்டு படுத்துருவோம். அந்த பிள்ளைங்க மனசுல அது ஆழமா பதிஞ்சிரும். நம்ம அப்பானா இப்படிதான், அம்மாவை போட்டு அடிப்பாவ கஷ்டப்படுத்துவான்னு பதிஞ்சிரும். நான் இவ்வளவு இதா சொல்லி நினைக்காதீங்க. சொல்லக்கூடிய அருகதை எனக்கு ஒண்ணுமே கிடையாது. இன்னைக்கு நான் திருந்தினால இதை உங்ககிட்ட சொல்லியே. ஓகே சார், நீங்க சொன்னதுல இருந்து எல்லாருக்கும் ஒரு தெளிவு வந்திருக்கும்னு நினைக்கும். அதே மாதிரியே ஆகட்டும்.
பூமாரி, அடுத்து நீங்க என்ன படிக்கணும்னு விருப்பப்படுறீங்க? அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
அடுத்ததான் நீட் எக்ஸாம்க்கு ப்ரிப்பேர் பண்ணணும். MBBS படிக்கணும்னு ஆசை. அது படிச்சுட்டு ஒரு கார்டியாலஜிஸ்ட் ஆகணும்னு ஆசைப்படுறேன். வெரி குட் பூமாரி. உங்களுக்கு ஏன் கார்டியாலஜிஸ்ட் ஆகணும்னு ஒரு ஆசை வந்துச்சு? அத பத்தி கொஞ்சம் தெளிவா சொல்லுங்க. ஏன் அப்படி ஆசைப்படுறேன்னு சொல்லிட்டு பேக்ரவுண்ட்ல ஒரு பெரிய ஸ்டோரியே இருக்குது. எங்க அம்மாவோட கூட பிறந்த தங்கச்சி ஒருத்தங்க உண்டு, சித்ரான்னு சொல்லிட்டு. அம்மா கூட பிறந்தது அந்த ஒரே ஒரு தங்கச்சி தான். அவங்களுக்கு 25 வயசு இருக்கும்போது ஹார்ட் அட்டாக்ல டெத் ஆயிட்டாங்க. நான் அவங்கள பார்த்ததே இல்ல. ஆனா அம்மா ஒவ்வொரு நாளும் அவங்கள பத்தி நினைச்சு அழுவாங்க. அப்ப கேட்பேன், ஏம்மா அவங்கள ஆஸ்பத்திரி கூட்டிட்டு போயிருக்கலாம்லான்னு சொல்லிட்டு. அப்பதான் அம்மா சொன்னாங்க, பெரிய ஆஸ்பத்திரிக்கெல்லாம் கூட்டிட்டு போற அளவுக்கு நம்மகிட்ட பணமும் இல்ல. பக்கத்துல இருக்க ஆஸ்பத்திரி கூட்டிட்டு போலான்னு சொன்னாலும் அதுக்குள்ள உயிர் பிரிஞ்சிட்டு டக்குனு ஹார்ட் அட்டாக்ல இறந்துட்டா. அடிக்கடி இந்த இடது கை வலிக்குது, இங்க வலிக்குது அப்படின்லாம் சொல்லுவா. எங்களுக்கு இத பத்தி பெரிய விழிப்புணர்வே இல்லாம இப்படி ஆயிட்டுமக்கான்னு அடிக்கடி அழுவாங்களா. அதனாலதான் ஒரு கார்டியாலஜிஸ்ட் ஆகி எல்லாருக்கும் இத பத்தி விழிப்புணர்வு கொடுக்கணும்னு எனக்கு இருக்கு. ஹார்ட் ஹெல்த் எவ்வளவு முக்கியம்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தவங்களும் உணரணும். அதனால நான் ஃபர்ஸ்ட் அதை படிச்சாதானே மத்தவங்களுக்கு சொல்ல முடியும். அதனால தான் அந்த இதயத்தை பத்தி படிக்கணும்னு சொல்லி ஆசைப்படுறேன்.
ஓ, இவ்ளோ பெரிய ஸ்டோரி இருக்கா பூமாரி? ஓகே, நீங்க கண்டிப்பா நீங்க ஆசைப்பட்ட மாதிரியே கார்டியாலஜிஸ்ட் ஆகிருவீங்க. வாழ்த்துக்கள். உங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட இத பத்தி கேட்கலாம்.
ஒவ்வொருத்தவங்களும் உணரணும். அதனால நான் ஃபர்ஸ்ட் அதை படிச்சாதானே மத்தவங்களுக்கு சொல்ல முடியும். அதனால தான் அந்த இதயத்தை பத்தி படிக்கணும்னு சொல்லி ஆசைப்படுறேன். சுபி பேசு. நானா? நீ நம்மள பேசு ஏதாவது. ஆமா சுபி, எனக்குலாம் ஒண்ணும் சொல்ல தெரியாது. நிக்கத பாரு, ஏதோ போட்டோக்கு போஸ் கொடுத்துக்கிட்டு அப்படியே பாத்துக்கிட்டு திரும்பி கூட பார்க்க மாட்டேங்கான். இவன் தான் ஃபர்ஸ்ட் மார்க் எடுத்து இவனுக்கு பேட்டி எடுக்க மாதிரி கழுத்தை கூட திருப்ப மாட்டேங்கானே. ஏல அஜய், என்னல சொல்லு? இங்க திரும்பி பார்த்து பேசல, பூமாரி கூட பார்க்கா. ஏல டிவில மாதிரி நம்ம வரமாட்டோம்ல, ரெண்டு பேருக்கு இடையில கரெக்டா நிக்க, அப்படியே ஃப்ரேம்ல நிக்க போறேன். அங்கங்க திரும்பவே மாட்டேன். சுவாலி சுத்தம். நீங்க சொல்லுங்கப்பா, நீங்க உங்க ஃப்ரெண்டுக்கு எப்படி எல்லாம் ஹெல்ப் பண்ணீங்க? அவங்க உங்களுக்கு என்னென்ன சொல்லி தந்தாங்க? அவங்க நல்லா படிக்கிற பொண்ணு, உங்களுக்கு எப்படி நிறைய சொல்லி கொடுத்திருப்பாங்க, அதை பத்தி சொல்லுங்க. பூமாரி நல்லா படிக்கக்கூடிய பிள்ளை. அவளும் நானும் ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட்ல இருந்தே அவ சொன்ன மாதிரி சேர்ந்து தான் படிச்சோம். நாங்க ரொம்ப பெஸ்ட் ஃப்ரெண்டு. இப்ப 12thல கூட நான் கொஞ்சம் மார்க் எடுத்ததுக்கு அவ தான் எனக்கு ஹெல்ப் பண்ணா. டெய்லி அவ வீட்டுக்கு போய் அவ கூட சேர்ந்து தான் படிப்பேன். என்னையும் அவ நல்லா படிக்க வச்சு அவளும் படிச்சா. அவ மட்டும் படிக்கணும்னு நினைக்க மாட்டா, மத்த பிள்ளைகளுக்கும் உதவி செய்யணும்னு நினைப்பா. மாதிரி கிளாஸ்லலாம் நாங்க நல்லா சேட்டை பண்ணுவோம், ஹோம்வொர்க்லாம் எழுதிட்டு வர மாட்டோம். அவ கரெக்டா எழுதிட்டு வந்துருவா. ஒரு நாள் கூட அவ ஹோம்வொர்க் முடிக்காம வரவே மாட்டா. எல்லா டீச்சருக்கும் அவளை ரொம்ப பிடிக்கும். மாதிரி அவளுக்கு ஹோம்வொர்க் மட்டும் தான் வாங்கி நாங்க எழுதுவோம். ஆனாலும் அழகா தருவா. என்னத்த சொல்லிட்டு இருக்கா இவன்? ரொம்ப ஹெல்ப் பண்ணுவா. யாருக்கு எந்த டவுட்னாலும் சொல்லி கொடுப்பா. எதுக்குமே மூஞ்சி பண்ண மாட்டா. எங்களுக்கெல்லாம் பூமாரின்னா அவ்வளவு பிடிக்கும். ஓ, கேட்கவே ரொம்ப இன்ட்ரஸ்டிங்கா இருக்கு. இப்படி ஒரு பிள்ளை நம்ம டிஸ்ட்ரிக்ட்ல ஃபர்ஸ்ட் வந்தது நம்ம டிஸ்ட்ரிக்ட்கே பெருமை தான். ரொம்ப ரொம்ப நன்றி. இன்னும் மென்மேலும் வளர எங்களுடைய வாழ்த்துக்கள். Thank you.
எல்லாருக்கும் நன்றிமா.
எல்லாருக்கும் நன்றி. என்னெல்லாம் சொல்லு. என்ன சின்ன பொண்ணு, பூமாரி சொல்லி கதையெல்லாம் உனக்கு தெரியுமா? லட்சுமி அக்கா தான் சொல்லிருக்காவல. அப்படியா? அப்ப எனக்கு தான் தெரியலையா?
ஆமா ஆமா, அடிக்கடி சொல்லுவாவள.
சரி பாவம்னு. அவிய போட்டோ வேற அக்கா வீட்ல இருக்குமே. லட்சுமி அக்கா வீட்லயா?
ஆமா, அவிய ரூம் இருக்கும்ல, அங்க பேரத்தால ஃப்ரேம் போட்டு போட்டிருக்கும், நீ பார்த்தது இல்லையோ?
சரியா ஞாபகம் இல்ல சின்ன பொண்ணு. ஏடி அங்கே இரு. ராணி அக்கா தங்கச்சி போய் பேசியா?
அவன்கிட்ட பேட்டி எடுத்திருக்குவ. அழகா நம்மளும் போயிருக்கலாங்க, நம்மளையும் பேட்டி எடுத்துருப்பாவ.
ஆமா எடுப்பாவ. கேட்டது கூட ராணி அத்தன் மட்டும் தான் சொன்னாலே தவிர நம்ம மூணு பேர் பேரவ சொல்லவே இல்ல. பட் நம்ம அங்க என்னத்துக்கு போனோம்? அவ உங்க பேர சொல்ல அளவுக்கு நீங்க என்ன பண்ணுவீங்க? ராணி அக்கா மட்டும் என்ன பண்ணவ? லட்சுமி அக்காயால எதுவும் சுவார் பொங்க முடியலன்னா பூமாரி ஃபுல்லா இங்க தானே வந்து வாங்கிட்டு போவ.
மாறி எங்கேயா போனவனா அவளை கொண்டு இங்க தானே கொண்டு விட்டுட்டு போவ.
இதெல்லாம் அவ படிக்கிறதுக்கு ஊக்குவிச்சதானே. அவளுக்கு அப்படி சொல்லணும்னு தோணிருக்கும், சொல்லியிருப்பா. நாங்க யாரும் ஒண்ணும் நினைக்கல, நீங்க மட்டும் ஏன் இப்படி பேசுறீங்க?
சரி உமால ராணியக்காயை கூட்டிட்டு வா, வீட்டுக்கு வந்துட்டாவளான்னு பாரு.
அவிய லட்டுலாம் கொடுத்துட்டாளுங்க அவ.
வந்திருப்பாவ, எட்டி பாரு. அவிய தங்கச்சி மாவும் பேசியான்னு சொல்லு.
ஆ சொல்லு சின்ன பொண்ணு. வந்திருப்பாவுல இருக்க, கதவு பூட்டு இல்லல. ராணிக்கா, ஏக்கா, யாரோ கூப்பிட்டிய மாதிரி இருக்குது. ஏம்மா, என்னம்மாக்கா உறங்கிட்டீல? இப்பதான் கண்ணா சிந்தமத்துக்கு யாரோ கூப்பிட்டியாவல்ல? ஆமா ஆமா, கதவு திறந்து விடு. என்ன வாரேன். வாங்கட்டே. சந்தியா, அம்மா எங்க மக்கா? இன்னும் படுத்திருக்காவல்ல அது? ஆமா, என்ன எக்க உறக்கமா? நீங்கெல்லாம் எங்க உறங்க விடுதிய? சொல்லுமா, என்ன விஷயம்? எக்க, உங்க தங்கச்சி மாவே டிவில பேட்டி கொடுத்துட்டு இருக்கா, வந்து பாருங்க. சுபியா, எங்க பார்த்துட்டு இருக்கிறிய? வசந்தி அக்கா வீட்ல தாம்மா பாக்கோம். அப்படி என்ன பாரு, வா வா. எடி நம்ம டிவில போடு. ஏமா எல்லாரும் கூட சேர்ந்து இருந்து பார்த்ததாம்மா நல்லா இருக்கும். அங்க வாங்க, படுக்க முடியாதுல.
அங்கே சொல்லி எதுக்கு சண்டை போடியானுவே?
இந்த சுபின் பையனை பத்தியில?
ஆமா, ஒரு மாடலா தான் வருவான் அவன். யாருக்கு? ஒண்ணு இல்ல உமா. சின்ன பொண்ணு ராணியை கம்முனடி வச்சு எதுவும் சொல்லிடாத மாதிரி ஏசி விடுவாவ.
நான் என்ன சொன்னேன்? நீங்க தான் சொல்லிட்டு இருந்தீங்க. நான் எப்பவுமே உன்னை பத்தி ஒண்ணும் சொல்ல மாட்டேனே.
ஏ அழகா பேசிய நம்ம. ஆமா, என்னத்தையும் சொல்லியா? என்ன சொல்லலாம்னு புரியலையா? பூமாரி நல்லா ஹெல்ப் பண்ணா அப்படி இப்படின்னு சொல்லியா. சரி, நானும் இருந்தா கொஞ்சம் கூட பூமாரியை பத்தி சொல்லியே மயக்க நீட்டி அந்த ரெண்டு வார்த்தை நானும் பேசியிருக்கலாம் நம்ம கடையை பத்தி.
எக்க சவுட்டி தள்ளி போடுவே, அங்க போயிருங்க. கடைக்கு ஒரு 1000 ரூபாய் கொடுத்து விளம்பரம் போட தெரியல, இங்க வந்து நின்னுட்டு இப்ப பேசிடுவேன் அப்ப பேசிடுவேன்னு.
அடுத்ததாக மாவட்டத்தில் இரண்டாம் இடம் பிடித்த மீரா என்ற மாணவியுடன் நாம் கலந்துரையாடலாம்.
இப்படி ஒரு பிள்ளை நம்ம டிஸ்ட்ரிக்ட்ல ஃபர்ஸ்ட் வந்தது நம்ம டிஸ்ட்ரிக்டே பெருமை தான்.
600க்கு 590 மதிப்பெண்கள் எடுத்து கன்னியாகுமரி மாவட்டத்துல இரண்டாவது இடம் பிடித்திருக்கிறீங்க. இதை நீங்க எப்படி ஃபீல் பண்றீங்க? அப்புறம் உங்களை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
ஹாப்பியா ஃபீல் பண்றேன்னு சொல்ல முடியாது. நான் டிஸ்ட்ரிக்ட் ஃபர்ஸ்ட் வந்து ஸ்டேட்ல ஏதாவது உள்ள லெவல்ல வந்துடலாம்னு நினைச்சேன். ஆனா அது நடக்கல. கொஞ்சம் சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லதான், ஆனாலும் ஓகேன்னு இருக்கேன். என்னைய பத்தி சொல்லணும்னா என்னோட பேர் மீனா, என்னோட அம்மா பேர் சாந்தி, எங்க அப்பா பேர் பாலசுந்தரம். அவங்க வெளிநாட்டுல வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. ஓகே, இவ்வளவு மார்க் எடுத்திருக்கு யார் யார் காரணம்னு நினைக்கிறீங்க? இவ்வளவு மார்க் எனக்கு கிடைச்சிருக்குன்னா அதுக்கு நான் தான் காரணம். நான் நல்லா படிச்சதுனால தான் எடுத்தேன். ஆக்சுவலா சின்ன பிள்ளையில இருந்தே நான் ரொம்ப நல்லா படிப்பேன். டீச்சர்ஸ் எல்லாருமே இவ்வளவு புத்திசாலியா நீ இருக்கேன்னு சொல்லி சின்ன வயசுல இருந்தே என்னை பாராட்டுவாங்க. சோ நான் இவ்வளவு மார்க் எடுத்ததுக்கு நான் தான் காரணம்னு நினைக்கிறேன். நான் வந்து 595 கிட்ட வரும்னு எதிர்பார்த்தேன். ஆனா ஒரு 5 மார்க்ஸ் நம்மளுக்கு இதாயிடுச்சு. அது மட்டும் கொஞ்சம் வருத்தமா இருக்கு. ஓகே, நீங்க யாருக்காவது thanks சொல்லணும்னு விரும்புறீங்களா? Thanks சொல்லிக்கணும்னா எனக்கு நானே தான் thanks சொல்லிக்கணும். என்னை இவ்வளவு அறிவா பெத்ததுக்கு எங்க மம்மிக்கு வேணா thanks சொல்லலாம்.
ஓகே அம்மா, பிள்ளை இவ்வளவு மார்க் எடுத்திருக்கா, நீங்க எப்படி ஃபீல் பண்றீங்க? அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
எல்லாருக்கும் வணக்கம். பிள்ளை நல்ல மார்க் எடுத்திருக்கா, ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். அவங்க அப்பா ஃபாரின்ல இருக்காங்க, அவங்க கிட்டயும் ஃபோன் பண்ணி சொல்லிட்டோம். அவங்களும் ரொம்ப ஹாப்பியா ஃபீல் பண்றாங்க. வேற அவ 590 எடுத்தது எங்களுக்குலாம் ரொம்ப சந்தோஷம் தான். அவ தான் கொஞ்சம் டிசப்பாயின்மெண்ட் ஆயிட்டா. ஆனாலும் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம் தான்.
ஓகே, நெக்ஸ்ட் என்ன படிச்சு அதுக்கப்புறம் என்ன வேலை பார்க்கணும்னு நீங்க ஆசைப்படுறீங்க?
நான் வந்து கலெக்டர் ஆகணும்னு ஆசைப்படுறேன். ஐஏஎஸ்க்கு படிக்கணும்னு நினைச்சிருக்கேன். எதனால ஐஏஎஸ் படிக்கணும்னு நினைச்சீங்க? கலெக்டர் அப்படின்னாலே ஒரு தனி மரியாதை தானே. எல்லாருக்கும் முன்னாடி நம்ம கொஞ்சம் தலை நிமிர்ந்து நிக்கலாம். கலெக்டர் வாராங்க அப்படின்னாலே எல்லாரும் கொஞ்சம் பயத்தோட நிப்பாங்க. அந்த மாதிரி ஒரு ஃபீல் எனக்கு வேணும்னு ஆசைப்படுறேன். அதனால எனக்கு கலெக்டர் ஆகணும். ஓகே ஓகேமா, நீங்க கலெக்டர் ஆக எங்க எல்லாரோட வாழ்த்துக்கள். Thank you thank you.
இந்த பிள்ளை என்னக்கா இப்படி பேசுது? அப்படியே இந்த நாலு முடி மாதிரியே பேசுது.
நான் என்னைக்கு பேசுனேன்?
பெரிய பெருமை தான் பீத்திட்டாளையா.
நானா?
உங்களை சொல்லலக்கா அந்த பிள்ளைய.
ஆமா, எனக்கும் கோவமா தான் வருது. இந்த பிள்ளை யார் என்னதோ தெரியல. சுபின் கிளாஸ் தானே இருக்கும். ஆமா, ஒரே கிளாஸ் சேர்ந்த ரெண்டு பேரும் தானே சொன்னவ. ஆமா, இப்படி பேசுவ. யாருக்கு thanks சொல்லணும்னா அவளுக்கே அவ thanks சொல்லிக்கிடாளாம். ஐயோ ஐயோ, இப்படி ஒரு பிள்ளைய நான் பார்த்ததே இல்ல. டீச்சர்ஸ்க்குலாம் தேங்க்ஸே சொல்லல. டீச்சர்லாம் சொல்லி கொடுக்காமலே படிச்சிருவாளா இருக்கும்.
ஓகே அம்மா, பிள்ளை இவ்வளவு மார்க் எடுத்திருக்கா, நீங்க எப்படி ஃபீல் பண்றீங்க?
நினைப்பு அப்படிதான். அதான் ரெண்டாவது வந்திருக்கு இந்த பிள்ளை.
அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
ஆமா, நல்ல மனசு முதல்ல இருக்கணும், படிப்பெல்லாம் ரெண்டாவது தான். நம்ம பூமாரிக்கு அதெல்லாம் முத கிடைச்சிருக்கு. இவ்வளவு பெருமை பீத்துனா எப்படி கிடைக்கும்?
கொஞ்சமாவது கொஞ்சம் தாழ்மையா அடக்கமா இருக்கணும். இதெல்லாம் ரொம்ப ஓவரமா இப்படி பேசினா யாருக்கும் கோவம் தான் வரும். ஆமா, அந்த டிவி அணைச்சு போடு, பாக்காண்டா. பூமாரி பேசுனதை தான் பார்த்தாச்சுல. பூமாரி பேசுனதுல வந்துச்சுதே. ஆமா, முதல்ல அவ பேசினால, அதுக்கப்புறம் தான் இந்த பிள்ளைய கொண்டு பேச வச்சிருந்து. நீ அதை பார்க்கலையே மக்கா. நீ சுபின் பேசும்போது அந்த பத்தியா? ஆமா ஆமா தே.
சந்தியில உன் போன்ல பாரு.
ஆ சரி தே. சரி மக்கா, நான் வீட்டுக்கு போறேன். கொஞ்சம் பாடுக்கு, எனக்கு தலை வலிச்சுட்டே இருக்கு பாத்துக்க.
ஆட்டுக்கா போங்க.
நம்ம கொஞ்சம் தலை நிமிர்ந்து நிக்கலாம். ரிமோட் எடுத்து அணைச்சு போடுவோம். அப்படின்னாலே எல்லாரும் கொஞ்சம் பயத்தோட.